ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாந்து விசா வந்து ஃப்ரீன்னு வந்து நம்மளுக்கு வந்து பத்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த விசாவை. பதினொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் உங்களுக்கு என்ன மிச்சமாகும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நார்மலாக விசாவோட ஃபீஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு பாத்து வரும். அரௌண்ட் நம்ம ஊர் காசுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் சம்திங் வரும். அதை வந்து உங்களுக்கு ஃப்ரீ, அதை காசு கொடுக்க தேவையில்லை. நீங்கள் முன்னாடி வந்து விசா அரைவல் இருந்தது, இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ யாராவது தாய்லாந்து போ பிளான் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டு மந்த் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை தான் உங்களுக்கு. ஏன்னா ஜூலை எதுக்கு மேலே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலையில் வந்து ஒரு ரெய்னி சீசனாக இருக்கும், மழை வருவாங்க. இப்போ மழை எனக்கு பிடிக்கும், நான் வந்து பட்ஜெட்டில் வந்து travel பண்ணணும் அப்படின்னு யாராவது நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜூலை வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு மந்த்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசன்னால் உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டும் கம்மியாக வரும். அது இல்லாமல் இன்னொன்று என்னென்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ரூம் புக்கிங்கு, அப்புறம் டூரிஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு க்ரௌட் இருக்காது, ஃப்ரீயாக நீங்கள் போகலாம். ஹோட்டல்ஸ் உங்களுக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இப்போ நான் செக் பண்ணி பார்த்ததில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாராவது ஜூலை மந்த்து போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டேட் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இருபது ஜூலை இருபது ஜூலையிலேருந்து இருபத்தி ஏழு ஜூலை இது நீங்கள் மேக் my trip போங்க. மேக் my trip போயிட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏர் ஏசியா ஃப்ளைட்டு பெங்களூர்லேருந்து தாய்லாந்து போகும். தாய்லாந்தில் ரெண்டு நிறைய ஏர்போர்ட் இருக்குது. மெயின் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா பேங்காக்கில் ரெண்டு ஏர்போர்ட் இருக்கும். ஒன்று வந்து சொர்ணபூமி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னு இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா டான் மியோங் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்னு இருக்கும். இப்போ சொர்ணபூமி ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா மற்ற ஏர்வேஸ் உங்களுக்கு அதில் போய் போகும், நிறைய இண்டிகோ அதெல்லாம் போகிறது தான் இது போகும். மேக்ஸிமம் நீங்கள் ஏர் ஏசியா சீப்பாக போகணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டான் மியோங் ஏர்போர்ட் தான் இது போகும். இதுக்கு நீங்கள் வந்து பெங்களூர்லேருந்து நீங்கள் Air Asia up and down உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ப ப பதினேழாயிரம் வருது. பதினேழாயிரம் உங்களுக்கு ஃபீஸ் வருது. இது இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து இன்னொரு டேட் ஒன்று இருக்குது. இப்போ இருபது டு இருபத்தி ஏழுங்கிறது எனக்கு நான் செவன் டேஸ் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அது ஓகே. இருபது டு இருபத்தி ஏழு ஜூலை நீங்கள் போகலாம். இல்லை எனக்கு ஒரு சிக்ஸ் டேஸ்லேயே நான் போயிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் காசு கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. எட்டு ஜூலை டு பதினாலு ஜூலை ஆறு நாள் வரும். ஆறு நாள்னால் நீங்கள் மூணு நாள் bangkok போகலாம், மூணு நாள் பட்டாயா, bangkok மூணு நாள் பட்டாயா. இல்லை நான் வந்து இருபது ஜூலை டு இருபத்தேழு ஜூலை போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு பதினேழாயிரம் சம்திங் வருது. ஏழு நாள் வரும். மூணு நாள் பட்டாயா போயிட்டு நாலு நாள் வந்து bangkok போங்க. இன்னொன்று என்னென்னா இப்போ உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பை பண்ணுற சிம் கார்டு மெயின், எந்த நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு போனாலும் சிம் கார்டு வாங்கிடுங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. அங்கே எது இப்போதைக்கு பரவாயில்ல, அவங்க எனக்கு வந்து ஃபைவ் ஜி டேட்டா வேணும், அன்லிமிட்டடாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிஏசின்னு சொல்லி ஒரு சிம் கார்டு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கினீங்கன்னா அதில் பிளான் பார்த்தீங்கன்னா எட்டு நாள், எட்டு நாளைக்கு வந்து நானூற்றி நாற்பத்தொம்போது பாத்து வரும். நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி பதினேழு ரூபா வரும். அதை நீங்கள் சிம் கார்டு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்லிமிட்டட் கால், அன்லிமிட்டட் கால்னால் நம்ம ஊருக்கு பேச முடியாது, நீங்கள் தாய்லாந்துக்குள்ளேயே பேசிக்கலாம். நான் யார் நான் நான் ஏன்டா தாய்லாந்துக்குள்ளே பேச போகிறேன் அப்படின்னு நினைக்கலாம் நீங்கள். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க, இல்லை ஃபேமிலி யாராவது இருக்காங்க பேசுனாலும் அது ஏதோ கால் பண்ணால் கூட கால் பண்ணிக்கலாம். அதாவது டாக்ஸி கால் பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது நீங்கள் கால் பண்ணணும் அதாவது பண்ணால் கூட நீங்கள் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு நானூற்றி நாற்பத்தொம்போது பார்த்து. இன்னொன்று என்னென்னா அன்லிமிட்டட் ஃபைவ் ஜி டேட்டா உங்களுக்கு கிடச்சிரும். கால் அன்லிமிட்டட் கால் நீங்கள் பண்ணிக்கலாம். அது கேட்டால் பெஸ்ட்டு பிளான். நீங்கள் இப்போ மேப் போட்டு போகிறதுக்கு, செக் பண்ணி பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் சப்போஸ் கால் டேக்ஸில் புக் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு நெட்டு தேவை. நீங்கள் வந்து என்ன கால் டேக்ஸி அங்கே யூஸ் பண்ணணும்னு பார்த்தா கிராப்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒரு நல்லாயிருக்கும். மற்றபடி கிராப் தான் எனக்கு நிறைய இருக்கும், ஆனால் கிராப் பெஸ்ட்டாக இருக்கும். மலேசியா, தாய்லாந்து இது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராப் நல்லா சீப்பாகவே இருக்கும், அதில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ எக்ஸ்ட்ரா நீங்கள் இன்னொன்று என்னென்னா உங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு அட்வைஸ் பண்ணுறது டிக்கெட் முன்னாடி புக் பண்ணிடுங்க. ரெய்னி சீசன் ஓகே, நான் அதில் travel பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு பரவாயில்லையா இருக்கும். நான் சொன்ன டேட்டில் எட்டு ஜூலை டு பதினாலு ஜூலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு around sixteen thousand one forty three வருது, பதினாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வந்து இந்த செக்கின்னோட சொல்கிறேன் நான். கேபின் உங்களுக்கு செக்இன் கேபின் ரெண்டு லக்கேஜ் இருக்கும். நீங்கள் வந்து கேபின் லக்கேஜுங்கிறது நீங்கள் ஃப்ளைட்லேயே எடுத்துகிட்டு போகிறது, செக்இன் வந்து தனியாக போடுறது. இல்லை எனக்கு வெயிட்லாம் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஏழு கிலோ போதும், நான் ஏழு கிலோவாவது travel பண்ணிடுவேன் போயிட்டு வரத்துக்கு அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த பதினாறாயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. இல்லை எனக்கு எக்ஸ்ட்ரா நான் அங்கே இருந்தால் பை திங்ஸ்லாம் பை பண்ணிட்டு வருவேன், நிறைய சாக்லேட்ஸ் இது மாதிரி ஏதோ வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போயிட்டு வரதுக்கு இருபது கிலோ நீங்கள் வந்து அப் அண்ட் டவுன் போட்டிங்க அப்படின்னா அது ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா வரும். அதே இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தோராயிரத்துக்கு மேலே வந்துடும் நீங்கள். அது அதான் ரெண்டு இதாக இருக்கும். ஒன்று நீங்கள் பட்ஜெட்டில் போவேன்னா பதினாறாயிரம் செக்இன் ஆகிற போயிடலாம். இல்லை எனக்கு வந்து நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வருவேன்னா நீங்கள் செக்இன் ப்ளஸ் கேபின் ரெண்டும் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தோராயிரம் வரும். எங்களுக்கு எதாவது travel ஐட்டினரி எதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை நாள்னு மென்ஷன் பண்ணிடுங்க. சப்போஸ் எனக்கு எயிட் டேஸுக்கு travel ஐட்டினரி வேணும் அப்படின்னாலும்.